ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா lunch பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி நான் வெண்டைக்காய் சாதமும் செஞ்சுருக்கேன். அது என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அந்த வெண்டைக்காய் சாதமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இப்போ அடிக்கடி lunch பாக்ஸுக்காக தான் செஞ்சு கொடுக்குறேன். பரங்கிக்காய் சாதம் செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் விட்டு பரங்கிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு அள்ளிக்கணும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் அள்ளி வச்சா நம்ம சாதம் கலக்கும் போது கூட்டெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு எண்ணெயில் விட்டு நல்லா பொரித்து பரங்கிக்காவை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பொரித்து அதே எண்ணெயிலேயே மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு போட்டுக்கிட்டேன், உளுத்தம்பருப்பு போட்டுக்கிட்டேன், ஜீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பட்டை மிளகாய் அதுவும் போட்டுக்கலாம். மசாலாவுக்கு வந்து தேங்காய், வெங்காயம், பூண்டு, இஞ்சி போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு பெருங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். தாளிப்புக்கு வந்து நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகா, உளுந்து போட்டுட்டு அரைச்சி வச்ச மசாலாவும் அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி வச்ச பரங்கிக்காவும் அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுக்கிட்டு நம்ம ஆற வச்சு வர ஆற வச்சு வச்சுருந்த சாதத்தையும் அதில் போட்டு நல்லா கலந்துடணும். இதுக்கு நம்ம தேவைப்பட்டாக்கா முந்திரி, நிலக்கடலை அதெல்லாம் போட்டுக்கலாம். அதெல்லாம் போடாமே இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பரங்கிக்காய் வந்து சாப்பிடக்குள்ள சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.